சின்ன சின்ன வண்ணம் இந்த துர்காஸ்ரீ அவர்களுக்கு இதுதான் முதல் மேடை. அந்த துர்கா தேவிக்கு கூட எங்களுடைய இசை நிகழ்ச்சியில் இதற்கு முன்பு இரண்டு மூன்று மேடைகளில் இரண்டு மூணு மே மேடைகளில் பாடி அனுபவம் பெற்றுள்ளார் துர்காஸ்ரீ அவர்கள். இப்ப பாடக்கூடியவர் இதுதான். அந்த முருகன் அருளால் இந்த மேடை தான் முதல் மேடை. இந்த முருகன் அருளால் நல்லபடியா இவரும் ஒரு நல்ல பாடகியாக எதிர்காலத்தில் வளம் பெற எங்கள் வாழ்த்துக்களோடு. ஆசை மச்சான் வாங்கி கொடுத்த மல்லிகைப்பூ பாடலை நாகுடி பிரகாஷ் கே மனோ அவர்கள் இணைந்து கேட்டுள்ளார்கள். மச்சான் கொடுத்த மல்லிகைப்பூ கட்டாயம் வழங்கும் என்று கூறி தரக்கூடிய பாடலாக இதற்கடுத்த பாடலாக ரசிக உள்ளங்கள் என்ன பாட்டு கேட்டிருக்காங்களோ கட்டாயம் அந்த பாடல்கள் அனைத்துமே எங்களது மேடையில் வழங்கப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு தரக்கூடிய பாடலாக.
Hello, check. Check, check.
La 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 la.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள், மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் முத்தே நானா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மேனிக்குள் காற்று வந்து மெல்லத்தான் ஆடக் கண்டேன், மங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை போல் ஓடக் கண்டேன். இன்பத்தின் எல்லையோ இல்லையே இல்லையே, அந்தியும் வந்ததால் தொல்லையே தொல்லையே, காலந்தோறும் கேட்க வேண்டும், காலந்தோறும் கேட்க வேண்டும், பருவம் என்னும் கீர்த்தனம் பாட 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 சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் முத்தே நானா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்தி. என்னன்னா என்ன இந்த வயசுல பாடம் படிச்சு எழுதுறதே பெருசு. பாட்டை வந்து இப்ப இப்பேற்பட்ட மேடையில பாடுறதுன்னா பெரிய விஷயம். இந்த முருகன் அருளால் துர்காஸ்ரீ துர்காஸ்ரீ ரொம்ப பதட்டத்துல இருக்கு, ஒண்ணும் இல்லை பயப்படாத, பதட்டத்துல இருக்கு. துர்காஸ்ரீ அவர்கள் மென்மேலும் வளர உங்கள் அனைவரின் பலத்த கரவோசையோடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். துர்காஸ்ரீ அவர்களுக்கு எங்களது இசைக்குழுவின் சார்பாக ஒரு அன்பளிப்பினை, சிறிய அன்பளிப்பினை வழங்கி வாழ்த்துக்களோடு பார்த்துக்கிறோம். அடுத்த மேடையில பார்த்துக்கிறோம், வாங்க.